திருமழிசை ஆழ்வாரின் திருச்சந்தவ்ருத்தம். தருச்சந்த பொழில் தழுவு தாரணியின் துயர் தீர thiruchandhavrittam செய் thirumazhisai பரன் வரும் ஊர் கருச்சந்தும் தாரகிலும் கமழ் கோங்கும் மணனாரும் திருச்சந்தத்துடன் மருவு thirumazhisai வளம்பதியே. உலகும் மழிசையும் உள்ளுணர்ந்து தம்மில் புலவர் புகழ் கோலால் தூக்க உலகு தன்னை வைத்தெடுத்த பக்கத்தும் மாநீர் மழிசையே. வைத்தெடுத்த பக்கம் வலிது. பூனிலாய வைந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த காலிரண்டுமாய் மீனிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நீனிலாய வண்ணமின்னை யார் நினைக்க வல்லரே. பூனிலாய வைந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த காலிரண்டுமாய் மீனிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நீ நிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே. ஆறு மாறு மாறுமாய் ஓரைந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீரிரண்டு மூன்றும் ஏழு மாறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் உரோடொசையாய வைந்தும் ஆய ஆய மாயனே ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி அல்லவற்றுளாயுமாய் ஐந்து மூன்று ஒன்றுமாகி நின்றவாதி தேவனே. ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி அந்தரத்தணைந்து நின்று ஐந்தும் ஐந்துமாய நின்னை யாவர் காண வல்லரே. மூன்று முப்பதாரினோடு ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் மூன்று மூர்த்தியாகி மூன்று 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 மூன்றுமாய் தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் என்று நாவியுள் புகுந்தது என் கொலோயம் ஈசனே. நின்றியங்கு மொன்றலா உருக்கள் தோறும் ஆவியாய் ஒன்றியுள் கலந்து நின்ற நின்ன தன்மை இன்னதென்று என்றும் யார்க்கும் எண்ணிறந்த ஆதியாய் நின்னுந்து வாய். அன்று நான் முகர் பயந்த ஆதிதேவ நல்லையே. நாகமேந்து மேரு வேற்பை நாகமேந்து மண்ணினை நாகமேந்து மாகமாகம் மாகமேந்து வார்ப்புனல் மாகமேந்து மங்கும் தீயோர் வாயுவந்த மைந்து காத்து ஏகமேந்தி நின்ற நீர்மை நின் கணே இயன்றதே. ஒன்றிரண்டு மூர்த்தியாய் உறக்கமோடு நற்சியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலையாலமாயினாய் ஒன்றிரண்டு தீயுமாகி ஆயனாயமாயனே. ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னையே தவல்லனே. ஆதியானவானவர்க்கும் அண்டமாயவப்புறத்து ஆதியானவானவர்க்கும் ஆதியான ஆதினி ஆதியானவானவாணர் அந்த காலம் நீயுரைத்தி ஆதியான கால நின்னை யாவர் காண வல்லரே. தாதுலாவு கொன்றை மாலை துன்னு செஞ்சடை சிவன் நீதியால் வணங்கு பாத நின்மலா நிலாயசி வேதவாணர் கீத வேள்வி நீதியான வேள்வியார் நீதியால் வணங்குகின்ற நீர்மை நின்கண் நின்றதே. தன்னுளே திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் திரிபவும் நின்னுளே அடங்குகின்ற நீர்மை நின் கண் நின்றதே.
திருமழிசை ஆழ்வாரின் திருச்சந்தவ்ருத்தம் தனியன்கள் அர்த்தம். தரு கற்பக மரம், சந்தம் சந்தன மரம் ஆகியவற்றால் நிறைந்த பொழில் தழுவு சோலைகளால் சூழ்ந்த தாரணியின் உலகிலுள்ளவர்களுடைய துயர்தீர் துயரம் தீர thiruchandhavrittam என்னும் திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்த thirumazhisai பிரான் அவதரித்த ஊர் எது என்றால், சந்தன மரங்களும் கருத்த அகிர்கட்டைகளும் மணம் கமழும் பூங்கு மரங்களும் பரிமளம் வீசப்பெற்ற திருமகள் ஆர்வத்தோடு பொருந்தி வாழும் thirumazhisai என்னும் செல்வமிக்க திருப்பதியே ஆகும். வேதம் அறிந்த ரிஷிகள் thirumazhisai தவிர மற்ற எல்லா உலகங்களையும் திருமழிசையையும் தனித்தனியே தன் மனதில் ஆராய்ந்து புகழை அளிக்கும் துலா நாட்டி நிற்க உலகங்களையெல்லாம் வைத்து நிறுத்தப்பட்ட சிறந்த நீர்வளம் மிக்க திருமழிசையை வைத்து நிறுத்தப்பட்ட தட்டே வலிமை மிக்கத்தாயிருந்தது. இப்பொழுது thiruchandhavrittam அர்த்தம். பூநிலாய பூமியில் நிலவும் ஐந்துமாய் ஐந்து குணங்களாய புனர்கண் என்ற நீரிலே உலவும் நான்குமாய் நான்கு குணங்களாய் தீநிலாய தீயிலே நிலவும் மூன்றுமாய் மூன்று குணங்களாய் சிறந்த கால் காற்றிலே இரண்டுமாய் இரண்டு குணங்களாய் மீனிலாய்து ஒன்றுமாகி வானிலே ஒரு குணமாய் வேறு வேறு தன்மையாய் பல்வேறு தன்மையுடன் நீ உள்ள விதத்தை நினைக்க திறனுடையவர் யாரோ. ஐந்து பூதங்களுக்கான குணங்கள் பூமி, கந்தம், சுவை, ரூபம், ஸ்பரிசம், ஒலி. நீர் சுவை, ரூபம், ஸ்பரிசம், ஒலி. அக்னி ரூபம், ஸ்பரிசம், ஒலி. வாயு ஸ்பரிசம், ஒலி. ஆகாசம் ஒலி. ஆறும் கற்றல் கற்பித்தல் போன்ற ஆறு தொழில்களும், ஆறும் ஆறு பருவநிலைகளும், ஆறுமாய் ஆறு வித யாகங்களும், ஓர் ஐந்தும் பஞ்ச மகா யஜ்ஞங்களும், ஐந்தும் பஞ்ச ஆகூதிகளையும் ஐந்துமாய் சரீரமாக கொண்டவனாய் ஏறுசீர் அதிசயிக்கத்தக்க இரண்டும் அறிவு வைராக்கியம் என்ற இரண்டையும், மூன்றும் பரபக்தி பரஜான பரமபக்திகளாகிற மூன்றையும் அளிக்க வல்லனாய் ஏழும் விவேகாதிகளான ஏழுக்கும் நிர்வாகனாய் ஆறும் ஞான பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜக முதலிய ஆறு குணங்களுக்கும் நிர்வாகனாய் எட்டுமாய் பாபமற்றவன் கிழத்தன்மை இல்லாதவன் மரணமற்றவன் முதலிய எட்டு குணங்களுக்கும் நிர்வாகனாய் வேறு வேறு சமயங்களை உண்டாக்கினவனாய் புறச்சமயங்களுக்கும் அவனே ஆதியாய் மெய்யினோடு ஞானிகளுக்கு மெய்யனாய் பொய்யுமாய் அல்லாததார்க்கும் பொய்யனாய் ஊரோடு ஓசையாய ஸ்பரிசம் சப்தம் ரூப ரச கந்தம் ஐந்தும் ஆய ஆகிய ஐந்து விஷயங்களுமாய் ஆகி ஆயமாயனே கோபாலனாக வந்து பிறந்தவனே. ஆறுவித தொழில் கற்றல் கற்பித்தல் யாகம் செய்தல் செய்வித்தல் தானம் செய்தல் தானம் பெறுதல் இவைகளை அனுஷ்டிக்கும் காலங்கள் ஆறு. வசந்தம் கிரீஷ்மம் வர்ஷா சரத் ஹேமந்தம் சிசிரம். ஐந்து யஜ்ஞங்கள் தேவயஜ்ஞம் பித்ரு யஜ்ஞம் பூத யஜ்ஞம் மனுஷ யஜ்ஞம் பிரம்ம யஜ்ஞம். ஐந்து ஆகுதிகள் பிராண அபான வியான உதான சமான. ஆறு குணங்கள் ஞானம் பலம் ஐஸ்வர்யம் வீரியம் சக்தி தேஜஸ். ஐந்தும் வானம் நீர் பூமி தீ காற்று ஐந்தும் ஐந்தும் கண் காது மூக்கு நாக்கு தோல் ஐந்தும் ஐந்தும் சுவை ஒளி ஓசை நாற்றம் தொடு உணர்வு ஐந்தும் ஐந்தும் ஆகி வாக்கு கை கால் ஜல மல விசர்ஜனேந்திரியம் ஐந்தும் மூன்றும் பிரகிருதி மகான் அகங்காரம் என்ற மூன்றும் ஒன்றும் மனசாகிய ஒன்றும் ஆக இருபத்தி நாலு தத்துவங்களுக்கு நிர்வாகனாய் உளாயுமாய் நின்ற அந்தர்யாமியாய் எழுந்தருளியிருக்கிற ஆதிதேவனே முழு முதற் கடவுளே அணைந்து நின்று பொருந்தி நின்று ஐந்தும் பஞ்சசக்தியையும் ஐந்தும் ஞானேந்திரியங்களையும் ஐந்துமாகி கருமேந்திரியங்களையும் நிர்வகிக்கும் ஐந்தும் போகஸ்தானம் போகோபகரணம் வைகுந்தத்தமரர் முனிவர் முக்தர் என்ற அனைவருக்கும் ஐந்துமாய நியாமகனுமாய உள்ள உன்னை யாவர் காணவல்லரே, யார் அறியவல்லர்?
மூன்று முப்பது ஆறினோடு என்றால் மூன்றும் முப்பத்தி ஆறு எழுத்துக்கள். ஓர் ஐந்தும் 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 ஆய் அஞ்சு பிளஸ் அஞ்சு பிளஸ் அஞ்சு பதினைந்து எழுத்துக்கள். மூன்று ருக் யஜுஸ் சாம மூன்று வேதங்களில் மூர்த்தியாகி சொல்லப்படுபவனாய் மூன்று மூன்று பன்னிரண்டு எழுத்துக்களுடைய மூன்று மூன்றுமாய் துவாதசாட்சரத்துக்கு பொருளாய் மூன்று தோன்று மூன்று பிரணவத்திலே சோதியாய் விளங்கும் ஜோதியாய் தொடக்கமில் சலமில்லாது ஒளிவிடும் விளக்கமாய் அகாரத்தின் பொருளாய் எம் ஈசனே என்னுடைய மனதில் புகுந்து உன்னை உள்ளபடி அறிவித்தது என்ன நீர்மையோ. முதலிரண்டு வரிகள் ஐம்பத்தி நாலு சம்ஸ்கிருத எழுத்துக்கள் பின்வருமாறு: முப்பத்தி மூணு மெய் எழுத்துக்கள், பதினாறு உயிர் எழுத்துக்கள், அஞ்சு தனி எழுத்துக்கள், ஹ ஷ போன்றவை. துவாதசாட்சரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இது பன்னெண்டு எழுத்துக்கள். பிரணவம் ஓம் என்று உச்சரிப்பது, ஆ உ இம் ஆகிய மூன்று எழுத்துக்கள். நின்று இயங்கும் ஸ்தாவரமாய் இயங்குவதாயும் ஒன்று அலா ஒன்றாக இல்லாமல் உருக்கள் தோறும் பல சரீரங்கள் தோறும் ஆவியாய் ஒன்றி ஆத்மாவாய் பொருந்தி உள்கலந்து நின்ற நின்ன தன்மை உன்னுடைய ஸ்வபாவம் இன்னது என்று இப்படிப்பட்டதென்று என்றும் யாருக்கும் எக்காலத்திலும் யாராலும் எண் இறந்த சிந்திக்க முடியாத ஆதியாய் அன்று முதல்வனாய் அன்று நின் உந்திவாய் உனது திருநாபியில் நான் முகர் பயந்த பிரம்மனை படைத்த நீ ஆதிதேவன் அல்லையே, முழு முதற் கடவுள் அல்லவோ. ஸ்தாவர நிலைத்து நிற்கும் மலை போன்றது. ஜங்கம அசையும் மரங்கள் செடிகள் போன்றது. நாகமேந்து ஸ்வர்க்கத்தை தாங்கும். மேருவெற்பை மேருமலையையும் நாகம் யானைகளாலே தாங்கப்படும் மண்ணினை பூமியையும் நாகமேந்து ஆதிசேஷனால் தாங்கப்படும் மாகம் உடலை உடையவனே மாகம் மேல் உலகத்தையும் மாகம் ஏந்தியார் புனல் மேகம் ஏந்தும் கங்கையையும் மாகம் ஏந்தும் மங்குல் வானத்து மேக மண்டலத்தையும் ஓர் தீ அக்னியையும் வாயு ஐந்து ஐந்து வித வாயுக்களையும் அமைத்து காத்து பொருத்தி பாதுகாத்து ஏகம் ஏந்தி நின்ற நீர்மை ஒருவனாகவே ஏந்தி நிற்கிற தன்மை நின் கணே இயன்றது உன்னிடத்திலே தான் உள்ளது. ஒன்று விஷ்ணுவாகவும் இரண்டு மூர்த்தியாய் பிரம்மன் ருத்ரனாகவும் ஆகி உறக்கமோடு அக்ஞானமாகிற நித்ரைக்கும் உணர்ச்சியாய் ஞானமாகிற விழிப்புக்கும் நிர்வாகனாய் ஒன்று இரண்டு சத்வ ரஜஸ் தமஸ் ஆகிய குணங்கள் நிறைந்த காலம் ஆகி மூன்று காலத்துக்கும் நிர்வாகனாய் வேலை ஞாலம் கடல் சூழ்ந்த பூமண்டலத்துக்கும் ஆயினாய் நிர்வாகனாய் ஒன்று இரண்டு தீயுமாகி மூன்று வித அக்னியாய் ஆயர் குலத்தில் அவதரித்த மாயப்பிரானே. ஒன்று இரண்டு கண்ணினானும் சிவனும் உன்னை ஏத்த வல்லனே உன்னை துதிக்க வல்லவனும். ஆதியான சிருஷ்டிக்கு கர்த்தாக்களான வானவர்க்கும் தேவதைகளுக்கும் அண்டமாய் அண்டமென்ற பெயர் பெற்ற அப்புறத்து அப்பரம பக்தியிலுள்ள ஆதியான வானவர்க்கும் ஆதியான நித்திய சுரிகளுக்கும் ஆதியான ஆதினி நிர்வாகனான அதிபதி நீ ஆதியான உலகத்தில் உள்ளவர்களுக்கும் மேலான வான வாணர் பிரம்மா ஆகியோருக்கும் அந்த காலம் முடிவு காலத்தை நீ உரைத்தி நீ அருளி செய்தாய். ஆதியான காலம் பிரளய காலத்துக்கு நிர்வாகனான உன்னை யாவர் காண வல்லரே காண வல்லார் யார்? தாத்துலாவும் மகரந்தம் வீசுகின்ற கொன்றை மாலை கொன்றைப்பூ மாலையையும் துண்ணு நெருக்கமான செஞ்சடை சிவன் சிவந்த சடையுடைய சிவன் நீதியால் நெறிப்படி வணங்கு வணங்கும் பாத திருவடிகளையுடையவனே நிர்மலா நிர்மலமானவனே நிலாய சீர்வாணர் நிலைத்த குணவான்களை வேதகீத வேதகானம் ஒலிக்கும் யாகங்களை வேள்வி நடத்துபவர்களை நீதியான முறைப்படி கேள்வியால் மனனம் செய்பவர்களை நீதியால் விதிமுறைப்படி வணங்குகின்ற நீர்மை உபாசிக்கும் சிறப்பு நின் கண் நின்றது உன்னிடத்தான் உள்ளது. தன்னுள்ளே திரைத்து எழும் தன் உள்ளேயே கிளர்ந்து எழுகின்ற தரங்க வெண்தடங்கடல் அலை வீசும் வெளுத்த கடலானது தன்னுள்ளே திரைத்து எழுந்து தனக்குள்ளே எழுமலை தன்மை போல் அடங்குகின்ற அடங்குவது போல் நிற்பவும் திரிபவும் எல்லா சர அசரங்களும் நின்னுளே பிறந்து இறந்து உனக்குள் பிறந்து அழிகின்ற நின்னுளே அடங்குகின்ற உன்னு உனக்குள்ளே அடங்குகின்ற நீர்மை நின்கண் நின்றது நிலைமை உன்னிடம்தான் உள்ளது.